வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது RAJ Channel. மீண்டும் ஒரு ஆன்மீக பதிவில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. 30 நவம்பர், அதாவது நாளைய தினமானது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய amavasai thiti வரும் சனி நாளாகும். ஆமாங்க, இன்றைய நாள் சனிக்கிழமை அன்று amavasai திதியானது காலை 11:04 முதல் மறுநாள் ஞாயிறு பிற்பகல் 12:19 மணி வரையில் amavasai thiti உள்ளது. எனவே amavasai thiti இருக்கும் எல்லா காலங்களிலும் சனி மற்றும் ஞாயிறு காலையில் நம்ம முன்னோருக்கான சிறப்பு amavasai வழிபாடுகளை கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய amavasai thiti முன்னோர் வழிபாடு மட்டும் இல்லைங்க, நம்முடைய பொருளாதார ரீதியான உயர்வை அடையக்கூடிய நாளாகவும் கருதப்படுகிறது. ஆமாங்க, மகாலட்சுமி பாற்கடலில் இருந்து அவதரித்த திருநாளாகவும் இந்த கார்த்திகை amavasai நன்னாள் சொல்லப்படுகிறது. எனவே இன்றைய நாளில் முன்னோர் வழிபாட்டுடன் மகாலட்சுமிக்குரிய சிறப்பு வழிபாடுகளை செய்வது நமக்கு கைமேல் பலன் கொடுக்கக்கூடிய நாளாகவே அமைகிறது. வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் amavasai நாளான இன்றைய நாளில் முன்னோருக்கு உபவாசம் இருந்து வழிபாடுகளை செய்திடலாம். அப்படி இல்லை என்றாலும் இன்றைய நாளில் எப்போதும் போல முன்னோர் வழிபாட்டினை நாம் செய்திடலாம். amavasai நாளான இன்றைய நாளில் காலையிலே எழுந்து வீட்டில் காமாட்சி விளக்கு ஏற்றி பூஜை செய்வதற்கு முன்பு முதல்ல முன்னோரை நம்ம வழிபட வேண்டும். இது முன்னோருக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மரியாதையாகவும் சொல்லப்படுகிறது. நம்முடன் வாழ்ந்து நம்மை விட்டு பிரிந்து சென்ற நம் முன்னோர்களை நினைவு கூறும் விதமாக இன்றைய நாளில் முதல்ல முன்னோர் வழிபாட்டை நம்ம செய்திடணுங்க. அதற்கு பிறகுதான் தெய்வ வழிபாட்டினை செய்வது நம் முன்னோருக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை பிரதிபலிக்குது. amavasai காலங்களில் பறவைகள் மற்றும் மிருகங்களுக்கு உணவு தானமாக கொடுப்பது வழக்கம்தாங்க. ஆனால் இம்முறை கார்த்திகை அமாவாசையை முன்னிட்டு குறிப்பாக பெண்கள் சாதம் வடித்து அதில் கருப்பு எள், வெல்லம், தேங்காய் துருவல் மற்றும் வாழைப்பழத்தை ஒன்றாக சேர்ந்து பிசைந்து கொள்ளணும். அதை சிறு சிறு உருண்டைகளாக எடுத்து குருவிகளுக்கோ அல்லது காக்கைகளுக்கோ இன்றைய நாளில் நம்ம உணவு அளிப்பது மிகுந்த புண்ணியமாகவும் கருதப்படுகிறது. காக்கைக்கு மட்டும் இல்லைங்க, பசு, நாய் போன்ற மிருகங்களுக்கும் இந்த உணவை தானமாக செய்வதன் மூலம் பித்ரு தோஷங்களில் இருந்து நாம் விடுபட முடியும். அதே போல பித்ருகளுக்கு தானம் செய்த புண்ணியமும் நம்மை வந்து சேர்கிறது. இன்றைய நாள் மகாலட்சுமிக்குரிய சிறப்பு வாய்ந்த நாள் என்பதனாலும் அவசியமா இன்றைய நாளில் லட்சுமிக்குரிய காயத்ரி மந்திரத்தை 108 முறை உச்சரித்திடல் வேண்டும். காலை மாலை என இரு வேளையும் amavasai thiti இருக்கும் காலங்களில் லட்சுமிக்குரிய காயத்ரி மந்திரத்தை உச்சரித்து அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி சிறப்பு வழிபாட்டினை செய்திடலாம். ஸ்ரீ சுக்தம், கனகதாரா ஸ்தோத்திரம் போன்ற லட்சுமிக்குரிய மந்திரங்களை பாராயணம் செய்வது அல்லது கேட்பது இன்றைய நாளில் உத்தமம்.
இம்முறை வரக்கூடிய amavasai சாதாரண amavasai இல்லைங்க. இது கார்த்திகை மாத amavasai என்பதனால் முன்னோர் வழிபாட்டுடன் லட்சுமி அருளையும் கிட்ட செய்யும் இந்த பொன்னான நாளை தவற விடாதீர்கள். இந்த amavasai வழிபாட்டினை செய்து நாம் எல்லோருக்கும் லட்சுமி கடாட்சத்துடன் முன்னோர் அருளும் சேர்ந்து கிடைக்க இன்றைய நாளில் சிறப்பு வழிபாடுகளை செய்திடுவோம். மீண்டும் ஒரு ஆன்மீக பதிவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.